வணக்கம். உங்களோட வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் எதிர்த்து பேசுறதுக்கும் பழகிக்கோங்க. இல்லனா உங்க பக்கமும் நியாயம் இருக்கு அப்படிங்கறதையே மறந்து போயிடுவாங்க. சோ என்னைக்குமே நீங்க பண்ணின தப்ப மறைக்கிறதுக்காக அடுத்தவங்களை கெட்டவங்களா சித்தரிக்காதீங்க. அந்த இடத்துல தவறுகள் நிரூபிக்கும் போது, திருத்தப்படும் போது நீங்க தான் தனிமரமா நின்னுகிட்டு இருப்பீங்க. சோ என்னைக்குமே உங்க தப்ப நியாயம்னு நிரூபிக்கிறதுக்காக அடுத்தவங்களை கெட்டவங்களா மாத்தாதீங்க. கடைசியில அனுபவிக்க போறது நீங்க தாங்க. ஒருத்தர் உங்களை பத்தி நினைக்கிறது எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா அதுக்கு நீங்க அவங்களோட எதிரியா மட்டும்தான் இருக்கணும். நீங்க மனசுல நினைக்கிறது எல்லாத்தையுமே வெளிப்படையா பேசும்போது ஒரு சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இன்னும் ஒரு சில இடத்துல பிரச்சனையே அப்பதான் ஸ்டார்ட் ஆகும். சோ யார்கிட்டயுமே பேசுறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு பேசுங்க. ஏன்னா நீங்க பேசுனதுக்கு அப்புறம் அந்த வார்த்தைகளை அள்ள முடியாது. சோ கொஞ்சம் யோசிச்சு வார்த்தைகளை கையாளுங்க. இங்க தேவைகள் இருக்கும் வரைக்கும் தான் நீங்க தேடப்படுவீங்க. அவங்களுக்கு வந்து உங்களுடைய தேவைகள் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் அசால்ட்டா நீங்க தூக்கி எறியப்படுவீர்கள். அதனால அவங்க உங்களை தேவைக்கு பயன்படுத்திக்கிறாங்களா, உண்மையாவே உங்க மேல அன்பா பாசமா இருக்காங்களா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுதான் நீங்க ஏமாறாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லதா இருக்குங்க. ஏன்னா ரொம்ப அதிகமான நம்பிக்கை வச்சுட்டு கடைசியில அவங்க ஏமாத்தும் போது அந்த வலியை உங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. இங்க ஒரு சில உறவுகள் தரக்கூடியது பாசம், இன்னும் ஒரு சில உறவுகள் தரக்கூடியது பாடம். சோ இந்த இடத்துல பாசம் கிடைக்கும் போது அதை பெற்றுக்கொள்ளுங்கள், அந்த இடத்துல பாடம் கிடைக்கும் போது கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டே இருக்கலாங்க. வாழ்க்கையில நம்பிக்கை குறையும் போது உங்களோட எதிரியையும் உங்களுடைய துரோகியும் உங்களோட மனசுல நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, பூஸ்ட், காம்ப்ளன் அத்தனையும் உங்க மைண்டுக்கு அப்படியே அப்படியே ஒரு மிகப்பெரிய எனர்ஜி வந்துருங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்க, துரோகம் படுத்தினவங்க எல்லாம் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எங்க இருந்துதான் அந்த கான்பிடென்ட் வருமே தெரியாதுங்க. அவ்வளவு தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வந்துரும். சோ இந்த இடத்துல இதை நீங்க பாசிட்டிவாவும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கறதுக்காக தான் இதை நான் சொல்றேங்க. இங்க எதையுமே ஒருத்தவங்க கேட்டா மட்டும் சொல்லுங்க, கேட்டா மட்டும் கொடுங்க. அது பணமா இருந்தாலும் சரி, பாசமா இருந்தாலும் சரிங்க. ஏன்னா இலவசமா கிடைக்கக்கூடிய எல்லா பொருளையுமே ஒரு நாள் கட்டாயமா உதாசீனம் செய்யப்படும். சோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, யாருமே கேட்காம அன்பா இருந்தாலும் சரி, பாசமா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க கிட்ட நீங்களா வழினா போய் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களை கண்டிப்பா அலட்சியப்படுத்துவாங்க. இங்க அவசியம் இல்லாதவங்க கிட்ட உண்மைகளை என்னைக்குமே சொல்லாதீங்க, அவசியமானவங்க கிட்ட பொய் சொல்லாதீங்க. இது ரெண்டுமே காலம் கடந்த பிறகும் உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். இங்க அன்பு காட்டுறதுனால அன்பு காட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த போலியான அன்பு இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் பரிசும் பாராட்டுகளும் என்னைக்குமே கிடைக்கும். இந்த உண்மையான அன்பு இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு ஆறுதல் மட்டுமே பரிசா மிஞ்சுங்க. இங்க நிறைய இடத்துல அந்த மாதிரி தாங்க இருக்கு. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உண்மையான அன்பா இருந்து உங்களை யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்காங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி போலியான அன்பு, என் கூட இருக்கிறவங்க நடிக்கிறாங்கன்னு எனக்கே தெரியும், ஆனா அவங்களுக்கு எவ்வளவு மரியாதை கிடைக்குது அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எது ஒரு விஷயம் பிடிச்சிருக்குதோ அத கொஞ்சம் அளவோட நேசிங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் உங்களுக்கு அந்த வழிகள் அப்பதான் அதிகமா தெரியாது. சோ பிடிச்ச விஷயங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கும் போது அது கொஞ்சம் நம்மள கைவிட்டு போனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வலியையும் வேதனையும் நம்மளால தாங்கிக்கவே முடியாதுங்க. வாழ்க்கையில நாம பட்ட கஷ்டங்களை ஒருத்தர்கிட்ட நீங்க ஷேர் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஷேர் பண்றப்போ அவங்க உங்களோட கஷ்டத்தை பார்த்து வருத்தப்படுறதோ பரிதாபப்படுறதோ கம்மியா தான் இருக்கும். ஆனா நீங்க பட்ட சந்தோஷமான நிகழ்வுகளை நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணதை, வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லான ஒரு மூமெண்ட்டை வந்து நீங்க மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது அதை பார்த்து பொறாமைப்படுறவங்க தான் இங்க அதிகம். சோ என்னைக்குமே நீங்க கஷ்டப்படும் போது கை கொடுக்கறவங்களா இங்க கம்மியா தான் இருப்பாங்க. இன்னும் பார்த்தா நீங்க சந்தோஷமா இருக்கும் போது உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க, எப்படா இவன் கீழே விழுவான் அதை பார்த்து சந்தோஷப்படலான்னு நினைக்கக்கூடியவங்க தான் உங்களை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. சோ அதனால எல்லார்கிட்டயுமே ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க பல நேரங்கள்ல அவங்க, அதாவது அவங்கவுங்களுக்கு தங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிட்ட வந்து நம்மள பயன்படுத்திக்குவாங்க. அதத்தான் இங்க நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, உண்மையாவே அதுதான் பாசம்னு நினைச்சு நம்ம நிறைய ஏமாந்துட்டு இருக்கோம். யார் நம்ம கிட்ட உண்மையா பாசமா இருக்கிறாங்க, யார் நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிட்ட பழகுங்க. இங்க உள்ளத்தால ஒருத்தர் உங்களுடைய உண்மையான அன்பை உணராத வரைக்குமே நீங்க அவங்களுக்காக உயிரையே கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா கூட அது 10 பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. உங்க மேல யாரு உண்மையான அன்பா பாசமா இருக்காங்களோ அவங்களுக்காக நீங்க உயிரையே கொடுங்க, தப்பே கிடையாதுங்க. வேஷம் போட்டு நடிச்சுக்கிட்டு பாசமா இருக்க மாதிரி ஏமாத்துவாங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அவங்கள விட்டு தள்ளி வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. நாம விரும்பியதா இருந்தாலும் சரிங்க, நம்மள விரும்பின ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க மட்டும்தான் வேணும் அப்படின்னு வரக்கூடிய ஒரு சில உறவுகள் கடைசியில இங்க யாருமே எனக்கு தேவையே இல்லப்பா அப்படின்னு போய் முடிஞ்சு போயிடும். சோ எல்லா உறவுகளுமே இங்க ஒரு அளவோட இருந்தாதான் அது நீடிக்குங்க. ரொம்ப ஒட்டி உராசி கடைசியில பிச்சுக்கிட்டு போவாத அளவுக்கு பாத்துக்கோங்க. இங்க ஆசைய தூண்டி விட்டுட்டு நல்லா யோசிச்சு பாருங்க, இங்க நிறைய மனுஷங்க அப்படித்தான் இருப்பாங்க. உன் வாழ்க்கையில நீ இத பண்ணுனீன்னா நீ அப்படி போயிடலாம், நீ இப்படி நடந்துகிட்டீன்னா நீ இப்படி இருக்கலாம்னு உங்க மனசுல வந்து ஆசைய தூண்டி விட்டுட்டு கடைசியில ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்டயே வந்து தத்துவம் சொல்லிட்டு இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன் இதெல்லாம் செய்யாத அப்படின்னு உங்ககிட்டயே வந்து தத்துவம் சொல்லிட்டு உங்களை தனிமையில தவிக்க விட்டுட்டு போகக்கூடிய உறவுகள் தான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ என்னைக்குமே அடுத்தவங்க 1000 விஷயம் சொல்லட்டுங்க, உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. உங்க மனசாட்சிக்கு உண்மையா படுற விஷயங்களை தைரியமா பண்ணுங்க. அடுத்தவங்க சொல்லிட்டாங்களேங்கிறதுக்காக செஞ்சுட்டு கடைசியில அவங்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு என்னைக்குமே வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க யாருமே உங்களுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உங்க கூட வருவாங்க அப்படின்னு நாம சொல்லவே முடியாது, கணிக்கவே முடியாதுங்க. அதனால எல்லார்கிட்டயுமே ஒரு அளவா பழகுங்க. அடுத்தவங்களை நம்புறதுக்கு முன்னால உங்களை நீங்க 100% நம்புங்க. என்னைக்குமே நமக்கு நாம தான் துணை அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் 2.5 நிமிஷம் வீடியோ ஒண்ணு போட்டிருந்தேன். அந்த 2.5 நிமிஷம் வீடியோவை கூட நான் துண்டு சீட்டை பார்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. முதல்ல உங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா நான் எத்தனை நிமிஷம் வீடியோ போட்டிருக்கிறேன், அதை எத்தனை தடவை நான் வந்து ஷீட்டை பார்த்து பேசுறேன் அப்படிங்கறது முதல் கொண்டு நீங்க மைனூட்டா நோட் பண்ணதுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். என்னுடைய நலன் விரும்பியா இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். சோ இந்த இடத்துல நான் என்ன சொல்ல விரும்புறேன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ பெரிய பேச்சாளரா இருந்தாலுங்க ஒரு சில விஷயங்களை நம்ம மனப்பாடம் பண்ணி அந்த இடத்துல பேசலாம். ஆனா நாம் அந்த தத்துவங்கள் எடுத்துக்காட்டுன்னு ஒரு விஷயத்த சொல்றப்போ எல்லா விஷயத்தையும் நம்மளால மனப்பாடம் பண்ணி உட்கார்ந்து ஒப்பிக்க முடியாது. அதனால ஜஸ்ட் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பேச்சாளர்கள் கூட கையில வந்து ஒரு ஷீட் வச்சுட்டு அவங்க பார்த்து பேசுறத, பார்த்தும் பார்க்காம பேசுறதெல்லாம் நம்ம எல்லா மேடைகள்லயும் பார்த்துட்டு தான் இருப்போம். அதே மாதிரிதான் ஜஸ்ட் பாருங்க, இந்த நோட்டு ஃபுல்லா என்னுடைய நான் என்னென்ன விஷயங்கள் டெய்லி பேசுறேனோ அது எல்லாத்தையும் இந்த டைரியில நான் எழுதி வச்சுட்டு தான் நான் பேசுவேன். இது எதுக்காக நான் சொல்றேன்னா வச்சுக்கோங்களேன், நாளைக்கு என்னோட மெமரிஸ் என்னோட வீடியோஸ் எல்லாமே அலைஞ்சு போனா கூட நான் எழுதி வச்ச இந்த விஷயங்கள் வந்து எனக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி நான் ஏன் பார்த்து பார்த்து பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, பார்த்து பார்த்து பேச கிடையாதுங்க. ஒரு விஷயத்தினுடைய ஆரம்பத்தை வந்து நம்ம பாக்குறப்பதான் நம்மளுக்கு புரியும். சோ எல்லாத்தையுமே மைண்ட்ல வந்து ஒரு 20 பாயிண்ட்டை கொண்டு வந்து நான் மைண்ட்ல டெய்லி டெய்லி மனப்பாடம் பண்ணிட்டே இருந்தேன் அப்படின்னா அதுக்கு எனக்கு டைம் இல்லைங்க, எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பார்த்து நான் வந்து பேசுறேன். சோ அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுக்குறீங்க. முக்கால்வாசி பேர் வந்து எனக்கு 95% வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. அந்த 5% கூட சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரே 1% தான். இது வரைக்கும் எனக்கு அந்த 1% தான் எனக்கு ஒரு 3 தடவை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க பார்த்து பேசுறீங்க அப்படின்னு. சோ அது வந்து தப்பான கமெண்ட்ஸ்லாம் வந்து கிடையாது, பார்த்து பேசுறீங்க அப்படிங்கறது மட்டும்தான் சொல்லியிருந்தீங்க. சோ நான் பார்த்து பேசுறதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கறதையும் உங்ககிட்ட சொல்லிட்டேங்க. இதுக்கு மேல வந்து இதுக்கான விளக்கங்கள் கொடுக்க முடியாது. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.